Thaiveedu, June 2024. உலக இசை நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. இசைக்கலைஞர்கள் மற்றும் பாடகர்களை கௌரவிக்கும் வகையில் உலக இசை நாள் கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 21ஆம் திகதி அன்று கொண்டாடப்படும் இந்நாள் சார்ந்த நிகழ்வுகள் 120 நாடுகளில் இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. இசைக்கலைஞர்கள் இந்த நாளில் பல இடங்களில் திரளாக கூடி இசைத்து மகிழ்விப்பர். தெருக்கள், பூங்காக்கள், அரங்குகள் என பல இடங்களிலும் இசை கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கும். பிரான்ஸ் தான் உலக இசை நாளின் தாய் வீடு. 1980களில் பிரான்சில் இசை நாள் கொண்டாட்டங்கள் தொடங்கின. ஆனால் அதற்கு முன்பாகவே அமெரிக்க இசைக்கலைஞர் ஜோயல் கோஹன் 1976லேயே கோடைக்கால இசை நாள் கொண்டாட்டங்களுக்கான முன்னோடியாக இருந்தார். வானில் சூரியன் இருப்பு அதிகமாக உள்ள பருவகால தொடக்கத்தை கொண்டாடுவதற்காக ஒரு நாள் முழுவதும் இசை நிகழ்ச்சியை நடத்தும் திட்டத்தை அவரே முன்மொழிந்தார். அதிலிருந்து இசை தினம் பிறந்தது என்று சிலர் சொல்கின்றனர். 1981ஆம் ஆண்டு அக்டோபரில் பிரான்சின் கலாசார அமைச்சைச் சேர்ந்த ஜாக்லிங் என்பவர் இசை மற்றும் நடனத்துறைக்கான இயக்குநராக மாரிஸ் பிளேட் என்பவரை நியமித்தார். இந்த இருவரும் இணைந்து வீடுகளிலும் தனிப்பட்ட அரங்குகளிலும் மட்டுமே நிகழ்ந்து கொண்டிருந்த இசை நிகழ்ச்சிகளை பரவலாக்கி எல்லோருக்குமான இசையை அளித்தார்கள். பிரான்சில் ஒரு கணக்கெடுப்பு எடுத்தார் மாரிஸ் பிளேட். அதில் பிரான்சின் குடிமக்களில் 2 பேரில் ஒருவருக்கு ஏதேனும் ஒரு இசைக்கருவியை வாசிப்பதற்கோ பாடுவதற்கோ தெரிந்திருந்தமை கண்டறியப்பட்டது. அதாவது பிரான்சின் ஒவ்வொரு வீட்டிலும் இசை இருந்தது. ஆனால் பிரான்சின் தெருக்களில் எங்குமே அப்போது இசை ஒலிக்கவே இல்லை. இந்த நிலையை மாற்றி பிரான்சின் தெருவெங்கும் இசையை ஒலிக்க வைக்கும் நாளாக ஜூன் மாதம் 21ஆம் திகதியை அறிவித்தார். இசையை மேம்படுத்துவதை உலக இசை நாள் இரு வழிகளில் புரிகின்றது. முதலாவது, இசையை உருவாக்கு என்ற முழக்கத்தின் கீழ் அமைச்சூர் மற்றும் தொழில்முறை இசைக்கலைஞர்கள் தெருக்களில் ஆற்றுகைகளை நிகழ்த்துவதற்கு ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இரண்டாவது, இத்திட்டத்தின் கீழ் பல இலவச இசை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் அனைத்து வகை இசைகளும் பொதுமக்களை சென்றடைகின்றன.
பிரான்சின் தொழில்முறை இசை கலைஞர்களையும் இசையில் ஆர்வத்துடன் இருக்கும் இளங்கலைஞர்களையும் ஒன்றிணைத்து இசை நிகழ்ச்சிகளை நடத்தினார் மாரிஸ் பிளேட். இதைத் தொடர்ந்து 1982ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் திகதியன்று பிரான்சின் தெற்கு ஹெமிஸ்பியர் நகரத்தில் முதலாவது இசை நாள் கொண்டாட்டங்கள் நடந்தன. அவை இரவு பொழுது வரை நீடித்தன. பின்னாளில் இத்திகதி பிரான்சின் இசைசார் தேசிய நாளாகவே அறிவிக்கப்பட்டது. பிரான்சில் தொடங்கிய இந்த இசையலை வெகு சீக்கிரமாகவே நாடுகளெங்கும் பரவியது. ஏறக்குறைய 120 நாடுகளில் 700 நகரங்களில் இன்று உலக இசை நாள் கொண்டாட்டங்கள் இடம்பெறுகின்றன. அதில் India, Germany, Italy, Russia, Australia, Peru, Brazil, Ecuador, Mexico, Canada, Japan, America, England உள்ளிட்ட நாடுகளும் அடங்குகின்றன. உலக இசை தினம் சாதாரண நாளல்ல. நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இசை வகிக்கும் முக்கிய பங்கை வலியுறுத்துகிறது. அதற்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டுள்ளோம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இசைக்கலைஞர்கள் நம் வாழ்வில் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நினைத்து பார்க்கவும் இந்நாள் நமக்கு அவசியமாகின்றது. இசையை இளைய தலைமுறையினருக்கான கலை வடிவமாக மாற்றுவதும் உலக இசை தினத்தின் நோக்கத்தில் ஒன்றாகும். இசையால் வசமாகா இதயமெது? நாடு மொழிக்கு அப்பாற்பட்டது இசை. இசையை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது என இசை குறித்து சொல்கின்றார் மறைந்த பிரெஞ்சு கவிஞர் விக்டர் ஹியூகோ. பழங்கால இசை, இடைக்கால இசை, ஐரோப்பிய செவ்வியல் இசை, கற்பனை இசை மற்றும் நவீன இசை என இசையின் பரிமாணம் பல்நிலைப்பட்டதாக அமைந்துள்ளது. உலகில் ஒவ்வொரு நாடும் தனது கலாசாரத்துக்கு ஏற்றவாறு பல வகையான இசைகளை இசைக்கின்றன. இந்தியாவில் பெரும்பாலும் இருவிதமான இசைகள் தான் பின்பற்றப்படுகின்றன. இசை வெளிப்பாட்டுக்கும் சமூக பொறுப்பு உண்டு. இசையின் பன்முகத்தன்மையை வளர்ப்பது, அதை எளிய மக்களிடமும் எடுத்துச் செல்வது என்ற பல்வேறு முக்கியமான கருப்பொருள்கள் இலக்குகளாக கொள்ளப்படுகின்றன. 2022ஆம் ஆண்டில் இத்தினத்திற்கான கருத்துரு இணைப்புகளில் இசை என்பதாக அமைந்திருந்தது. 2023ஆம் ஆண்டுக்கான கருப்பொருளாக மியூசிக் ஆன் the intersections என்பது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சமூகத்தின் கடைக்கோடி பிரிவுகளுக்கும் இசை சென்று சேர வேண்டும் என்பதே இதன் மையப் பொருளாகும்.
இசை என்பது இந்த பூமி பந்தின் பொதுவுடைமை சொத்து. அது உலக வரலாற்றில் தொன்மையானதும் மிகச் சிறந்த பாரம்பரியத்தையும் கொண்டது. மேலும் அது ஓர் ஒழுங்குபடுத்தப்பட்ட அழகுபடுத்தப்பட்ட ஒலி வடிவம். தனிமையை ஆறுதல் படுத்தக்கூடிய கடவுச்சொல் இசைதான். இன்றைய இசையின் நிலை தொழில்நுட்பத்தை சார்ந்து புதிய பாதையில் பயணித்தாலும் அது மனித வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு ஏற்ற வகையிலும் இருக்க வேண்டும் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. நன்றி.